வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினைந்தாம் தேதி துவங்கும் எனவும் வடகடலோர மாவட்டத்தில் இயல்பை விட கூடுதலாக மழை பொழிய வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை முன்னாள் இயக்குநர் ரமணன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் தனியார் தொழிற்சாலை குழுமம் சார்பில் காலநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ரன் ஃபார் the planet என்ற பெயரில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண் மற்றும் பெண்கள் ஐந்து கிலோமீட்டர் மற்றும் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் போட்டிகளில் பங்கேற்றனர். இதனை சென்னை வானிலை மைய முன்னாள் இயக்குநர் ரமணன் கொடியசைத்து துவங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், காலநிலை மாற்றத்திற்கு காரணம் கரியமில வாயு அதிக அளவில் வெளியேறுவதுதான் என்று கூறினார்.
உலகம் அனைவருக்கும் இந்த கட்டுப்படுத்த வேண்டும் இந்த விஷ வாயுக்களை. ஸோ அதை வலியுறுத்தும் முகமாக தான் இந்த ஓட்டம் இருக்குது. ரன் ஃபார் பிளானட்னு சொல்லி அனைவருக்கும் இந்த மைய கருத்தை தெரிவிப்பதற்காக, அனைவரும் புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதற்காக இந்த சிறப்பு ஓட்டம் நடைபெறுகிறது. ஒரு பாதுகாப்பான உலகத்தை வருங்காலத்திற்கு நம்ம கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும் என்று சொல்லி என் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.